தினமலர் ஜெயித்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மிக அருமையானதொரு மாணவ மாணவியர்களை தேர்வுக்கு தயார்படுத்துவதற்கான, உற்சாகப்படுத்துவதற்கான, உறுதிப்படுத்துவதற்கான அருமையான உரையை நல்கி இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா லேனா தமிழ்வாணன் அவர்களே, இந்த முதற்கண் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று ஐயா அவர்களுடைய உரையை நேரிலே கேட்டு அவர் கையால் ஒரு புத்தகத்தை பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பினை நல்கி இருக்கிற தினமலர் நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் பணிவான நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நாங்களெல்லாம் வளர்ந்து வந்த பருவத்திலே தினமலர், வாரமலர் படித்து ஞாயிற்றுக்கிழமைனா எங்களுக்கு வந்து என்னது, வீட்டில் அன்னைக்கு தான் நான்வெஜ் வைப்பாங்க. அதே மாதிரி அன்னைக்கு தினமலரில் வாரமலர்னு ஒரு புக்கு வரும். அந்த புக்கில் அப்போல்லாம் இப்போ கிடைக்கிற மாதிரி நிறைய புக்கெல்லாம் கிடையாது. எல்லா பத்திரிகையிலையும் இந்த மாதிரி இப்போல்லாம் எல்லா எல்லா நாளிதழ்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை புக்கு வருது. அப்போது முத முதல்ல வாரமலர்னு ஒரு புக்கு வரும். ஒரு பக்க கட்டுரை, ஒரு பக்க கதை, அந்துமணியுடைய பதில்கள், அவருடைய கா அதை தான் எங்களுக்கு காமிக் அந்த காலத்தில். அதே போல் ஒரு சின்ன படம் போட்டு அதை வரைய அதை வந்து கலர் கொடுக்கலாம். நாங்கள் வாட்டர் கலரெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருப்போம் அதை வந்து கலர் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி தினமலரோடு வாழ்ந்த, அதோடு வளர்ந்த பருவம் எங்களுடைய பருவம். அதே போல் மக்களுடைய மனசாட்சியாக நல்ல கருத்துக்களை, சமுதாய கருத்துக்களை எடுத்து கூறக்கூடிய ஒரு நல்ல நாளிதழ் தினமலர். அவர்கள் இந்த அருமையான நிகழ்ச்சியை இங்கே வேலூர் மாவட்டத்திலே ஏற்பாடு செய்து இந்த பகுதியில் உள்ள பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கு தேர்வுக்கு தயாராகி இருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு வாழ்க்கையிலே ஜெயித்து காட்டுவதற்கு எப்படி, மன உறுதியோடு தேர்வை எதிர்கொள்வது எப்படி, பயமில்லாமல் தேர்வை எழுதுவது எப்படி என்பதற்காக இங்கே ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை போல ஐயா லேனா தமிழ்வாணன் அவர்களை சொல்ல வேண்டுமென்றால், எங்களுக்கெல்லாம் கல்கண்டு, எங்கள் வீட்டில் வந்து கல்கண்டு, மங்கையர் மலர், அப்புறம் நம்ம வாரமலர், எல்லா ஆனந்த விகடன் புக்கெல்லாம் வாங்கினாலும் எல்லா புக்கையும் என்ன பண்ணுவோம், மூணு மாதம் ஆனோடனே பழைய பேப்பரில் போட்டுருவோம். ஆனால் பழைய பேப்பரில் போடாத ஒரு புக்கு அப்படின்னா அது என்னது, கல்கண்டு புக்கு மட்டும்தான். எங்கள் எங்கள் வீடுகளில் அந்த அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு தெரியும். நீங்களெல்லாம் இளம் பிராயத்து மக்க குழந்தைகள், உங்களுக்கு அது தெரியாது. ஆனால் அந்த முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே சொல்கிறேன். அந்த கல்கண்டுன்னு ஒரு சின்ன புக்கு வரும்.
அது வந்து வார இதழாக வாரத்துக்கு ஒரு புக்கு வரும். அதை வந்து அந்த புக்கு எப்போ வருது, கல்கண்டு புதன்கிழமை வந்துருச்சா வந்துருச்சான்னு எங்கள் அம்மாலாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. கேட்டு வாங்கி அந்த புக்கில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், அது மருத்துவ குறிப்பாக இருந்தாலும் சரி, அது அறிவு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் படித்து வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய. அப்புறம் பத்து கல்கண்டு இருபது கல்கண்டு ஒன்றா சேர்த்து கட்டி வச்சுருப்பாங்க. கட்டி வச்சுட்டு லீவில் படிக்க கொடுப்பாங்க எங்கள் பெற்றோர். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் முழுக்க உள்ள பெரியவர் முதல் சிறியவர் வரை படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக ஒரு நல்ல புத்தகத்தை வழங்கிய மரியாதைக்குரிய ஐயா. அதை போல செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்கு இன்னைக்கு நிறைய பேர் எழுதுறாங்க. அந்த காலத்துலலாம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேநாட்டு எழுத்தாளர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்கு எழுதிட்டு இருந்தாங்க. ஜான் மர்ஃபி, அப்புறம் இந்த மாதிரி எழுத்தாளர்கள். ஆனால் எளிய தமிழிலே அவர்கள் கூறியிருக்கிற விஷயங்களை போல் மனித சுய முன்னேற்றத்திற்கான விஷயங்களை எளிய தமிழிலே பிராக்டிக்கலாக சொல்லக்கூடிய பேரறிஞர் என்று ஒருவர் இருந்தால் அவர் தமிழ்வாணன் ஐயாவும் லேனா தமிழ்வாணன் ஐயா அவர்களும் தான். அதை போல தொண்ணூறுகளுக்கு அப்புறம் நம்மளுடைய அக்கா தங்கை எல்லாரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி குளோபலைசேஷனால இன்னைக்கு நாமெல்லாம் டூருக்கு சிங்கப்பூர் போகிறோம், மலேசியா போகிறோம். ஆனால் அந்த காலத்தில் அந்த காலத்திலே சுற்றுப்பயணங்கள் எல்லாம் செய்து நாங்கெல்லாம் மலேசியா போனால் என்ன பார்க்கலாங்கிறத ஐயாவுடைய சுற்றுப்பயண கட்டுரைகளில் தான் படித்து தெரிந்து கொண்டோம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரை, சமூக நோக்குள்ள சிந்தனையுள்ள விஷயங்களை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளரை, இரண்டாம் தலைமுறை எழுத்தாளரை இங்கே அழைத்து அவருடைய நேரடி அவர் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அருமையான நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்த அத்துணை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அதை போல சிக்ஷா பள்ளி, இது மிகச்சிறந்த ஒரு ஒரு நல்ல என்வாரான்மெண்ட், மாணவர்கள் வளரக்கூடிய ப பாசிட்டிவாக வளரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலை வழங்கி கொண்டிருக்கிற இந்த பள்ளிக்கு எங்களுடைய பாராட்டுதல்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, ஒரு சில ஐயா எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க, உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை மட்டும் நாம் சொல்லணும். வாழ்க்கையில் இது வந்து முதல் படி, இந்த பத்தாம் வகுப்பு தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு வாழ்க்கையில் ஒரு தடவை தான் நம்ம எழுதுகிறோம். நம்மளுடைய நான் பத்தாம் வகுப்பில் எவ்வளோ மார்க் எடுத்தேன், எவ்வளோ உழைச்சி இந்த மார்க்கை எடுத்தேன் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ள ஒரு சின்ன பெருமையையும் ஒரு சந்தோஷத்தையும் என்றைக்கும் கொடுக்கும். ஆக இருக்கக்கூடிய இந்த நாற்பது நாட்களை, இந்த அறுபது நாட்களை தயவு செய்து அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாம் அருமையாக பயன்படுத்தி இந்த நாற்பது அறுபது நாட்களில் உங்களுக்கு கண்ணு முன்னாடியும் உங்க சிந்தனையிலையும் ஒரே விஷயம் தோணணும். நான் தமிழில் இவ்வளோ மார்க் எடுப்பேன், இங்கிலீஷில் இவ்வளோ மார்க் எடுப்பேன், மேக்ஸில் இவ்வளோ மார்க் எடுப்பேன், சயின்ஸில். அதை எடுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் இதை இதெல்லாம் நான் கவர் பண்ணால் எடுக்க முடியுமா? டீச்சர்கிட்ட போய் இதெல்லாம் நான் படித்தா இந்த மார்க்கை நான் எடுக்க முடியுமா? பெற்றோரே, எனக்கு இந்த மார்க்கை நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு அதற்கான ஒத்துழைப்பை நல்குங்கள் என்று இந்த வர வருகிற தேர்வு வரை இருக்கிற இந்த நாட்களை நீங்களெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தினா கண்டிப்பாக அது முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, கல்வி ஒன்றுதான் ஒரு மனிதனுடைய இறுதி நாள் வரை அவன் கூட வரக்கூடிய ஒரு சொத்து என்று இந்த உலகத்தில் ஒன்று இருக்கிறது என்றால் அது கல்வி மட்டும்தான். ஆகவே தமிழ்நாடு அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் பள்ளி பருவம் முடித்தவுடன் உயர்கல்வியில கண்டிப்பா சேரணும் அப்படிங்கிறதுக்காக அரசு உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சிகளை நடத்தி அனைத்து மாணவர்களை இப்ப எங்களுக்கெல்லாம் ஆய்வு கூட்டம் நடத்தி பன்னிரெண்டாம் வகுப்பு நம்ம மாவட்டத்தில் ஏழாயிரம் பேர் படித்து எழுதினாங்களே, எத்தனை பேர் உயர்கல்வி சேர்ந்தார்கள், எத்தனை பேர் இன்னும் சேரலை, அவர்களை சேர்ப்பதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கிறீர்கள் என்று எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உயர்கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அரசு ஒவ்வொரு மாணவ மாணவியரும் பள்ளி முடித்து கல்லூரி சேர வேண்டும் என்பதை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய மூத்த உறுப்பினர் என்ற முறையிலே சொல்லிக் கொள்கிறேன். ஐயா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க அவங்க உறுதிமொழியில, இன்னும் நாங்கள் சொல்ல வேண்டிய சொல்லக்கூடியது எதுவும் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கையின் வெற்றி சூட்சமம் இரண்டு தான். ஒன்று, நம்முடைய பெற்றோரை, நம்மை நம்மை இந்த வாழ்க்கைக்கு கொண்டு வந்த நம்முடைய தாயும் தந்தையரையும் நாம் போற்ற வேண்டும். ரெண்டாவது, உழைப்பு, மன உறுதி, ஒழுக்கம். இந்த மூன்று இருந்தா வாழ்க்கையில நாம எந்த உயரத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த உயரத்திற்கு நாம் செல்லக்கூடிய அனைத்து ஆற்றலையும் சூழ்நிலையும் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கும். ஆக இதை மட்டும் மனதில் உறுத்தி கொண்டு உங்களுடைய இலக்கை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அந்த இலக்கை கண்டிப்பாக உங்களால் எட்ட முடியும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால் எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங் முடித்தா அவங்களுக்கு தான் உடனே வேலை. இப்போ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழலை. ஒரு பிகாம் படித்தா கூட நம்முடைய திறமைகளை மட்டும் நாம் வளர்த்து கொண்டால் போதும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது என்பதை தெரிந்து கொண்டு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய தகவல் இன்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த அட்வான்ஸ்மெண்ட் என்ன என்பதை புரிந்து கொண்டு நம்மளுடைய ஆட்டிடியூடை நாம் தொடர்ந்து இந்த முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை நமதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஒரு ஆட்டிடியூட் நமக்கு இருந்தால் நாம் எவ்வளவு தூரம் வேணாலும் செல்ல வேண்டும், செல்ல முடியும் என்பதை உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொண்டு, அதை போல இந்த வருகிற காலகட்டங்களில் கிளைமேட் சேஞ்ச் அதை பற்றிய படிப்புகள், human and you know artificial intelligence, ரெண்டு இன்டெலிஜென்ஸை இன்டிகிரேட் பண்ணக்கூடிய படிப்புகள், சைபர் கிரைம், இதெல்லாம் வந்து இந்த படிப்புகளுக்கெல்லாம் இனி வரும் காலங்களில் அதிகமான ஒரு ஒரு தேடுதல் இருக்கும். ஆக உங்களுடைய உங்களுடைய மனம் எந்த படிப்பை நோக்கி செல்கிறது என்பதை பார்க்கும் பொழுது, எதிர்கால எந்த படிப்புக்கு இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது இவையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு முடிவு செய்ய வேண்டும். அதே மாதிரி குவாண்டம் சூப்பர் கம்ப்யூட்டிங், அதே போல் synthetic medicine, synthetic biology, human முன்னாடிலாம் எம்பிபிஎஸ் அனாட்டமி இதெல்லாம் படிப்போம், இப்போ சிந்தட்டிக் பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பயோடெக்னாலஜியில் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட். ஸோ இவைகளெல்லாம் இன்னும் எதிர்காலத்தில் அதிகமான வாய்ப்புகளை கொண்ட கரியர், அவைகளையெல்லாம் நீங்கள் தேர்வு செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை, இங்கே இருக்கிற அத்துணை பேரும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பிலே தேர்வுகளிலே மிக மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்ற வெற்றியாளர்களாக உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக அமைய வேண்டும் என்பதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவரும் தேர்வை நல்லபடியாக எழுத வேண்டும், உற்சாகமாக எழுத வேண்டும். நீங்கள் நாற்பது நாள் செய்கிற உழைப்பு உங்களுக்கு தேர்வு அன்றைக்கு அந்த உற்சாகத்தை தரும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சத்தம் பத்தலையே. நினைவு பரிசு வழங்குகிறது. அடுத்ததாக சிறப்பு பேச்சாளராக பங்கேற்று சிறப்பித்த கலைமாமணி முனைவர் திரு லேனா தமிழன் அவர்களுக்கு தினமலர் சார்பாகவும் சிக்ஷா பள்ளிகள் சார்பாகவும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஒரு உற்சாக கரகோஷம். சத்தம் கேட்கலையே. மாணவர் பக்கம் தான் அதிகமாக சத்தம் வரணும். நீங்க அப்பதான் உற்சாகமா இருக்கிறீங்களான்னு தெரியும் இல்லையா? ஆ.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு Seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.